உச்சநீதிமன்றத்தில் ஸ்டாலினின் இரண்டாயிரத்து பதினொன்று கொளத்தூர் சட்டமன்ற தேர்தல் வெற்றி தொடர்பான வழக்கு ஏற்கனவே நிலுவையில் இருக்கும் நிலையில் தற்போது அவரது சொந்த தொகுதியான கொளத்தூரிலேயே மக்கள் நேரடியாக எதிர்ப்பு குரல் எழுப்புவது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஸ்டாலினின் வெற்றியை கேள்விக்குறியாக்கியுள்ளது.
கவர்மெண்ட்ல மு க ஸ்டாலின் தான் இந்த தொகுதி. எத்தனை வருஷம் ஓட்டு போட்டிருப்பேன் நீங்க சொல்லுங்க. நாற்பது வருஷத்துல ஒண்ணு செய்யலையா?
எங்களுக்காக கேட்கல, எனக்காக கேட்கல, இங்கே இருக்கிற ஏழை மக்களை பார்த்தா கண்ணீர் அழுதுட்டேன். இப்படி அப்பட சூழ்நிலை இந்த மக்களை எங்கே அனுப்ப முடியும்?
அரசாங்கன்றதுக்கு இது செருப்பால் அடிக்கலாம். நாங்கள் செலவு பண்ணி போட்டுக்கிறோம்.
ஆயிரம் ரூபாய் போட்டு பிச்சை போட்டதை மட்டும் டிவியில் அவ்வளோ பெருசாக ஃபிளாஷ் நியூஸ்ல காட்டுறாங்களே, இங்க இருக்கிற இவ்வளோ மகளிர் எங்க போயிருப்பாங்க?
யார் போட சொன்னாங்க? யார் போட சொன்னாங்க? ஆயிரம் ரூபாய் கேட்டேன், ஆயிரம் ரூபாய் நான் கேட்கல. உனக்கு ஓட்டு ஓடணும், நீ போட்ட.
மகளிருக்காக தான் இந்த கவர்மெண்ட்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது சென்னையின் கொளத்தூர் தொகுதியில் உள்ள பாரத் ராஜீவ் காந்தி நகர், அவ்வை நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரிக்க வந்த முதல்வர் மு க ஸ்டாலின் தரப்பினர் அப்பகுதி குடியிருப்பு வாசிகளுக்கு பட்டா வழங்கப்படும் என்றும் எந்தவித இடையூறும் இன்றி அமைதியாக வசிக்க உதவுவோம் என்றும் உறுதியளித்ததாக மக்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு மேம்பால பணிகள், ஆக்கிரமிப்பு அகற்றல் என்ற பெயரில் அப்பகுதிகளில் உள்ள நூற்றுக்கணக்கான வீடுகளையும் கடைகளையும் இடித்து அகற்றும் நடவடிக்கைகளை அரசு தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் இதனால் பல குடும்பங்கள் வீதியில் தவிக்கும் நிலை ஏற்பட்டு உள்ளதாகவும் குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டி தொடர்ச்சியான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு அவ்வை நகர் பகுதியில் நோட்டீஸ் ஒட்டி வீடுகளை இடித்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியதோடு சமீப காலங்களிலும் கொளத்தூர் பகுதிகளில் ஆக்கிரமிப்பு அகற்றல் நடவடிக்கைகள் தீவிரமடைந்து மக்களிடையே அரசுக்கு எதிரான கடும் அதிருப்தியை வளர்த்து வருகிறது. இதற்கிடையில் இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலின் வெற்றி பெற்றது செல்லாது என்று கூறி அதிமுகவின் சைதை துரைசாமி தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கு இன்னும் தீர்ப்புக்காக காத்திருக்கும் சூழலில் ஸ்டாலினின் சொந்த தொகுதியான கொளத்தூரிலேயே வாக்குறுதி மீறல் குற்றச்சாட்டுகளும் குடியிருப்பு அகற்றல் போராட்டங்களும் தீவிரமடைந்து வருவது அவரது அரசியல் செல்வாக்கையும் மக்கள் ஆதரவையும் கடுமையாக பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலினின் வெற்றி வாய்ப்புகளை பெரிதும் கேள்விக்குள்ளாக்கியுள்ளதோடு திமுக அரசின் வாக்குறுதி நிறைவேற்றல், மக்கள் நலத்திட்டங்கள் மற்றும் ஆக்கிரமிப்பு அகற்றல் கொள்கைகள் குறித்து மாநிலம் தழுவிய பரவலான விவாதங்களையும் எதிர்ப்புகளையும் எழுப்பியுள்ளது. ஏனெனில் சொந்த தொகுதியில் மக்களின் நேரடி எதிர்ப்பும் அதிருப்தியும் அரசியல் ரீதியாக மிகப்பெரிய சவாலாகவே கருதப்படுகிறது.